புரோக்கர் கோட்டுக்கு ஆதரவு இருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 12 ஏக்கருங்க.
கேட்டு சொல்லிட்டாங்க.
மேட்டுக்காடு தான். ஃபுல்லு ஃபென்சிங் பண்ணிக்குது. ரோடு பேஸ் ஒரு 500 அடி வருங்க. ஸ்கூல் காலேஜ் கட்டுறக்கு, மில்லு கட்டுறக்கு, சைட்டு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பர்பஸான இடம். மொத்தம் 12 ஏக்கருங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரில் பேசிக்கலாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள்.